லாரி காலை பண்ணுங்க.
இனிய காலை வணக்கம்.
என்னடா உண்மையா
டீ குடிக்கிறோம், நீங்கள் வரீங்களா? டீ குடிக்க வரீங்களா? மணி 9 மணி ஆச்சு. இப்போ தாங்க வந்தோம் கிளம்பி செட்டுக்கு.
போக வேண்டியது.
டீ கடையில் எப்பயும் நம்ம அண்ணன் டீயை சாப்பிட்டு அப்படியே கிளம்பி டீ குடிச்சிட்டு இருக்கேன். டீ சூப்பராக இருக்குது மக்களே, வேறு லெவலாக இருக்குது. நம்ம அண்ணன் கடை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சத்யா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. வந்தால் ட்ரை பண்ணுங்க. மிளகு டீ எல்லாமே இருக்குது. டீ குடிச்சாச்சு, வாங்க போகலாமா? ஏன்டா ஓடுற? வா,
குளிச்சுட்டு வரேன் அப்புறம் போதும்.
அழகாத்தான் இருக்கு, வா.
4 பேர் 10 பேர் பார்ப்பாங்க.
யாரும் பார்க்க மாட்டாங்க. அதுக்கு உண்டான வேலை தான் பார்த்துட்டு
ரஜினி அடிக்கிறத டேய் நம்ம பசங்களை விட்டு கமாண்ட் பண்ண விட்டுறேன் பார்த்து.
ஓடுறா மக்களே. வர சொன்னா வீடியோ சொன்னா ஓடுறான் மக்களே. அவன் வீட்டுக்கு போகிறான், சாப்பிட போகிறானாமா. சரி போயிட்டு வரட்டும், அது வரைக்கும் நம்ம செட்டில் இருப்போம். இன்றைக்கி நமக்கு பெருசாக ஒன்றும் வேலை இல்லை மக்களே, சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது இன்றைக்கி. அதான் மட்டும் இப்போ தான் அப்பா நைனா வந்து பஸ்ஸை ஏற்றி விட்டுட்டு அப்படி நம்ம நேராக செட்டுக்கு வந்துட்டோம் மக்களே. செட்டுக்கு வந்தால் இவன் என்னென்னா டீ குடிக்க வாங்க போவோன்றியா. நான் இப்போ தானே குடிச்சிட்டு வந்தேன். சரி அதான் நீ மட்டும் போயிட்டு வாடானே. அப்போ நான் வீட்டில் போய் நான் சாப்பிட்டு வந்துடுறேன்றியாவே. சரி போயிட்டு சாப்பிட்டு வரட்டும் போயிட்டு. மணி 10 மணி ஆகி போச்சு, இன்னும் ஒரு வேளை கூட வரலையே மக்களே. என்ன பொழப்பு. ம் ம் அப்படின்னா அந்த 2 நாள் வேலை இல்லாமல் இருக்குன்னா அதுக்கு நான் மட்டும் தாங்க காரணம். ஏன்னு கேட்டீங்க, எங்கள் நைனா நேற்று வந்துட்டாரு மக்களே. ஏன்னா அவர் முக்கியமாக வேலை முக்கியமாக கேட்டால் அவர் தான் முக்கியம் எனக்கு. ஏன்னா அப்போ திருப்பி இல்லைன்னா ஏன்னா இவங்க திருமூலத்துலேருந்து ஏறுனா நேராக போய் புது பஸ் ஸ்டாண்டில் தான் மக்களை இறக்கி விட்றாங்க. பழைய பஸ் ஸ்டாண்டு போக மாட்டேங்குது வண்டி, இப்போ எந்த வண்டியுமே போக மாட்டேங்குது. அதெல்லாம் புது பஸ் ஸ்டாண்டில் போய் இறக்கி விட்டாங்க. திருப்பி அங்கேருந்து அவர் நடந்துல வருவார். அதான் பார்த்தேன், நைனா தான் முக்கியம்னு சொல்லிட்டு நேற்றுமே வேலை வந்துச்சு, இன்றைக்குமே வேலை வந்துச்சு மக்களே. காலைல வேலை வந்துச்சு, நான் தான் எடுத்துக்கல. ஏன்னா இப்போ நைனா இப்போ கிளம்புனதுமே 8 மணி தான் கிளம்புனா, 8 9 மணி தான் கிளம்புனாரு மக்களே. போய் இறக்கி விட்டுட்டு அப்படியே வந்து டீ சாப்பிட்டேன் நான் வந்து, சரிங்களா. இன்னொன்று, என் தம்பியை வந்து ஆஸ்பத்திரியில் வச்சுருக்காங்க மக்களே, உடம்பு முடியல. குடல் வால்வு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அவனுக்கு. சரி அதான் இன்னைக்கு நேற்று வந்து தையல் போட்டாங்க மக்களே. ஏற்கனவே ஒரு டைம் தையல் போட்டது வந்து இது நீர் கோர்த்துச்சுன்னு சொல்லிட்டு திருப்பி சலத்தை இது தையலை விரித்து சலத்தை பிதுக்கி எடுத்தாங்க மக்களே. அதனால தான் நம்ம திருப்பி நைனா இன்னைக்கு நேற்று வந்து திருப்பி தையல் போட்டாங்க. அதனால நைனா வந்துருந்தாப்புல அழுகுறானாமா, ஒரே பயத்தில் வந்து தம்பி அழுதுருக்காப்புல. ஒரே பயத்தில் அழுகுன்னு சொல்லிட்டு திருப்பி எங்கள் அக்கா காரி கூட சொன்னாலாமா, அவன் ஒரு மாதிரி பயப்படுறான், என்ன நீங்கள் அவனை பாருங்க அப்படின்னு சொல்லி நேற்று வெளில கிளம்பி வந்துட்டாப்புல நைனா. கிளம்பி வரோம், அவரை பிக்கப் நான் தான் போய் பிக்கப் பண்ணிவிட்டு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் இறக்கி விட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் போகல உள்ள, கடைசி வரைக்கும் நான் ஆஸ்பத்திரிக்குள்ள நான் உள்ளே போகவே இல்லை. ஏன்னா அவனுக்கு நமக்கு ஒரு வாக்கியா தகராறு இருக்குது, அதனால நான் உள்ளே போகவே இல்லை. இல்லை சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் கொண்டு போய் நைனா காலைல பஸ் ஏற்றி விட்டாச்சு. ஆனால் என்ன ஒன்று, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க மக்களே. என்ன தையல் போட்டு இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு 15 நாள் கழித்து திருப்பி வர சொல்லியிருக்காங்க மக்களே. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தையலை பிரிக்கணுமாமா. 15 நாள் கழித்து தையலை பிரிக்கணும் அப்படின்னு நான் என்ன சொன்னேன் நேராட்ட, என்ன அதான் இங்கே 15 நாள் மதுரையில் தானே போய் இருக்க போகிறேன், அப்போ நம்ம அங்கேயே தையலை பிரிச்சுக்கலாமான்னு கேட்டதுக்கு அப்படி பண்ணக்கூடாது மக்களே. அப்படியா? எனக்கு தெரியும், அப்படி ஒன்றும் தெரில எனக்கு, இது வரைக்கும் இந்த இதில் வந்து நமக்கு தெரியாதுல்ல. அதனால தான் 15 நாள் கழிச்சு நம்ம எங்கே பண்ணோமோ அங்கே தான் வரணுமாமா. ஜிஹெச்சில் தான் பண்ணோம் அவனுக்கு ஆப்ரேஷனு. அதனால ஜிஹெச் தான் வந்து அங்கே தான் தையல் பிரிப்பாங்களாமா. அதான் இப்போ என்கிட்ட கார் கேட்டாங்க மக்களை. நான் எல்லாத்தோட நான் கம்மியாக தான் மக்களை சொன்னேன். வெளியில் வந்து 2800 ரூபாய்க்கு போகிறாங்க மக்களை. நான் 2000 ரூபா கொடுங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறேன், நம்ம தெரிஞ்ச வண்டி தான் எடுத்துகிட்டு வரேன் என்ன அப்படின்னதுக்கு 2500 நான் அதுக்கு நான் ஆட்டோலேயே எடுத்து வந்துடும்டா அப்படின்றாரு மக்களே. சரி மக்களே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய், நாளைக்கு பார்ப்போம்.